அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெயர் மாற்றம். அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவித்தார்கள், ஆசியா பாவி என பொருள்படக்கூடிய ஒரு பெண்ணுக்கு ஜமீலா அழகுள்ளவள் என மாற்று பெயர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூட்டிவிட்டார்கள். இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிம் என்ற நூலிலே நான்கு மூன்று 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 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. நம்முடைய குழந்தைகளுக்கு சூட்டக்கூடிய பெயர்கள் அவர்களுடைய தலைவிதியையும் நிர்ணயிக்கும் தன்மை கொண்டதாகவே அமைய பெற்று விடுகின்றன. பொருத்தமில்லாத பெயர்களை சூட்டிவிட்டால் எதிர்காலத்தில் குழந்தைகள் குற்றம் புரிபவர்களாக, கடின குணமுண்ட கொண்டவர்களாக, அவர்களுடைய வாழ்க்கையே மாறுகின்ற அளவுக்கு அந்த பெயர்கள் தாக்கத்தை ஏற்படுத்திவிடும். முசையிப் என்ற ஒரு நபித்தோழர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகத்திற்கு முசையிப் அவர்களுடைய தகப்பனார் வருகை தந்தபோது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்கள் பெயர் என்ன என கேட்டார்கள். அதற்கு அவர் முரடு என்று பொருள்படக்கூடிய பெயரை கூறினார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இல்லை, நீங்கள் இனிமேல் சஹில், மென்மை என்று அவருடைய பெயரை மாற்றினார்கள். அப்போது அவர், என்னுடைய தந்தை சூட்டிய பெயரை நான் மாற்றிக்கொள்ள மாட்டேன் என்று கூறிவிட்டார். முசையிப் இந்த பெயரை மாற்ற முடியாது என்று சொன்னாரே, அவருடைய மகன் முசையிப் அவர்கள் கூறுகின்றார்கள், அதற்கு பின்பாக என் தந்தை இந்த பெயரை மாற்ற மாட்டேன் என்று சொன்னதற்கு பின்பாக எங்கள் குடும்பத்தாரிடையே ஒவ்வொருவருடைய குணத்திலேயுமே முரட்டுத்தனம் நீடித்திருந்தது என்று குறிப்பிடக்கூடிய இந்த செய்தி சஹீஹுல் புகாரி என்ற நூலிலே ஆறு ஒன்று ஒன்பது பூஜ்ஜியம் என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய நபிமொழி தெளிவுபடுத்தி காட்டுகின்றது. முரடு என்ற பெயரை மாற்றி மென்மை என்று பொருள் தரக்கூடிய பெயரை வைக்க அறிவுறுத்திய போது தன்னுடைய தகப்பனார் மறுத்துவிட்டார். அதற்கு பின்பாக இந்த முரட்டு குணம் எங்களுடைய பரம்பரை முழுக்க நிரம்பி இருந்தது. அதன் மூலமாக மிகப்பெரிய கஷ்டங்களையும் சங்கடங்களையும் சந்திக்கக்கூடிய நிலை ஏற்பட்டுவிட்டது. என் தகப்பனார் மாத்திரம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அறிவுறுத்தலை கேட்டு தன்னுடைய பெயர் சஹில், மென்மை என்று மாற்றி வைத்துக் கொள்வதற்கு ஒத்துக்கொண்டிருந்தால் என் குடும்பம் இன்றைக்கு இந்த அரபுலகத்திலே மென்மை படைத்த குடும்பமாக இருந்திருக்குமே என்று தன்னுடைய ஆதங்கத்தை முஸையப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிற்காலத்திலே சொல்லி காட்டிய செய்திகளைத்தான் இந்த நபிமொழி நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகின்றது. பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு வைக்கக்கூடிய அந்த பெயர்கள் அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி விடுகின்றது. நல்ல பொருளுள்ள பெயர்களாக இருந்தால் அந்த பொருளுக்கு தகுந்தபடி பிள்ளைகளுடைய வாழ்க்கை சீரான வாழ்க்கையாக, சிறந்த வாழ்க்கையாக அமைந்து விடுகின்றது. இதற்கு முரண்பட்டு நல்ல பொருளுள்ள பெயராக இல்லை என்று சொன்னால் அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை அர்த்தமற்ற வாழ்க்கையாக அமைந்து விடுகின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நல்ல பெயர்களை நம்முடைய பிள்ளைகளுக்கு வைத்து அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையை சிறந்த வாழ்க்கையாக அமைவதற்கு நாம் முயற்சி செய்வோமாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.